அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அமைச்சரவையில் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று அவர் தெரிவித்துள்ளார். தற்பொழுது நம்முடன் தொலைபேசி வாயிலாக மூத்த பத்திரிகையாளர் ப்ரியன் இணைகிறார். அவரிடம் கேட்டு பெறலாம். வணக்கம் திரு ப்ரியன். உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுமா என்பது தொடர்பான கேள்விக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று பதிலளித்துள்ளார். அதே போன்று முப்பெரும் விழாவில் இது குறித்தான ஒரு அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. தொடர்ச்சியாக அவரிடம் கேள்விகள் கேட்கும் பொழுது இதற்கான ஒரு கருத்துக்கள் வந்து வலுத்து பழுத்து வருகிறது வலுத்து வருகிறது என்று கூறியிருந்தார். அது எப்பொழுது பழுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் என்று தொண்டர்கள் நிர்வாகிகள் காத்து கொண்டிருந்தனர். இந்நிலையில் மீண்டும் தற்பொழுது மாற்றம் இருக்கும், ஏமாற்றம் இருக்காது என்று கூறியுள்ளார். இது குறித்தான அரசியல் பார்வையாக நீங்க என்ன பார்க்குறீங்க?
முதல்வர் வந்து அமெரிக்காவுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான ஒரு கேள்வி கேட்டபோது அவர் என்ன சொன்னாரு, மாற்றம் ஒன்றே மாறாதது, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு போனாரு. போயிட்டு வந்த உடனே நீங்க சொன்ன மாதிரி அந்த முப்பெரும் விழாவில் வந்து ஒரு அது முடிஞ்ச பிறகு ஒரு மாற்றம் வரும்னு எதிர்பார்த்தாங்க, மாற்றம் வரல. நடுவில் சொன்னப்பட்ட காரணங்கள் என்னன்னா, அமைச்சரவையில மாற்றம் செய்வதற்கு காரணம் வந்து செந்தில் பாலாஜி வந்து ஜாமீன்ல வர்றதை வந்து முதல்வர் எதிர்பார்த்துட்டு இருக்காரு, அவரையும் இணைத்து தான் மாற்றத்தை செய்வார் அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னாங்க. ஆனால் செந்தில் பாலாஜியோட பெயில் அப்ளிகேஷன்ல தீர்ப்பை வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து அது தள்ளி போயிட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ இந்த சூழலில் வந்து உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்க வேண்டும் என்கிற பிரச்சனை வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கிறத கட்சி ரீதியாக வந்துட்டு இருக்கு. வேறு பல திசைகள்லேருந்தும் முதல்வரை நோக்கி பல ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு. அதனால வந்து பழுத்திருக்கா அது பழுக்கலையா போன்ற விஷயங்கள், அப்புறம் வந்து இப்போ மாற்றம் ஒன்றே இருக்கும் ஏமாற்றம் இருக்காது போன்ற பல விஷயங்கள், அப்புறம் வந்து முப்பெரும் விழாவில் வந்து இவர் பேசின பழனிமாணிக்கம் பேசினது உடனே கொடுங்க துணை முதல்வர் பதவி உதயநிதிக்கு போன்ற பல விஷயங்கள் பல சீனியர்கள்ட்ட கலந்து ஆலோசித்த போது அவர்களும் உடனே கொடுங்கன்னு சொன்னாலும் கூட ஏதோ ஒரு தயக்கம் வந்து முதல்வர்கிட்ட இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நம்ம அதை இமீடியட்டாக அவர் பண்ணுறதுக்கு யோசிக்கிறாரா, இல்லை பல்வேறு மந்திரிகளின் இலாக்காக்கள் மாற்ற மாற்ற வேண்டியிருப்பதால் சீனியர்கள் எல்லாம் கொஞ்சம் ரிலீவ் பண்ணிட்டு அவர்களை கட்சி வேலைக்கு அனுப்பிச்சிட்டு கொஞ்சம் அந்த இலாக்காக்கள்லாம் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் யோசிக்கிறாங்க. ஏன்னா ஒரு மாற்றம் என்பது வெறும் ஜூனியர் மந்திரிகள் மேலே கை வைக்கிற மாதிரி மட்டும் அமைந்திடக்கூடாது அமைந்து விடக்கூடாது என்பதில் முதல்வர் வந்து உறுதியாக இருக்காரு. ஜூனியர்கள் சீனியர்கள் ரெண்டு பேர்லையும் செயல்படா செயல்படாத இருக்கிற அமைச்சர்கள் இலாக்காக்களாக மாற்றணும்னு நினைக்கிறாரு. அதனால ஸோ இந்த யோசனையில் அவர் சீரியஸாக இருக்கிறதுனால உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுப்பது என்பதின் சாதக பாதகங்களை வந்து அவர் பார்த்துட்டு இருக்காரு. இருபத்தாறு election போது துணை முதல்வர் பதவி அவருக்கு சா கட்சி கட்சி பிரச்சாரத்தில் வந்து சாதகமாக இருக்குமா பாதகமாக இருக்குமா போன்ற பல விஷயங்கள். அதே மாதிரி துணை முதல்வர் பதவி வந்து இப்போ இருக்கிற இலாக்கா வச்சு கொடுக்க முடியாது, இன்னும் கனமான இலாக்காக்களை கொடுக்க வேண்டியிருக்கும். அது மாதிரி யா என்ன இலாக்கா கொடுக்கறது போன்ற பல விஷயங்கள். ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கிறதுனால ரொம்ப யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால அவரால் வந்து தெளிவாக இந்த தேதிக்குள்ளே இதை நாங்கள் பண்ணுவோம் இல்லை அப்படின்னா சொல்ல முடியாது. அதனால தான் சொல்கிறாரு ஒவ்வொரு தடவையும் மாற்றம் இருக்கும்னு சொல்கிறாரே தவிர குறிப்பாக நாங்கள் இந்த மாதத்துக்குள்ளே பண்ணிடுவோம், இது இன்னும் சில நாட்கள் நடந்துடும் அப்படின்லாம் அவர் சொல்ல முடியாத காரணம் இது கொஞ்சம் சிக்கலான விஷயங்கள். சீனியர் இலாக்காக்கள் ஜூனியர் இலாக்காக்கள் எல்லாரையும் மாற்றுறதுனால எல்லோரும் எல்லோரையும் கொஞ்சம் அரவணைத்து கொண்டு யாரும் வருத்தப்படாத நிலையில் இந்த மாற்றங்களை கொண்டு வரணும்னு பார்க்கறதுனால தான் டிலே ஆகிட்டு இருக்கு என்பது என்னுடைய கருத்து.
ப்ரியன், நீங்க சொல்வது போல உள்கட்சிக்குள்ளாக இப்படிப்பட்ட ஒரு சில பிரச்சனைகள், அவருக்கு ஒரு சரியான பொறுப்பு வழங்கி துணை முதலமைச்சர் கொடுக்க வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு அதெல்லாம் இருக்கக்கூடிய அதே வேளையில கூட்டணி கட்சிகள் சார்பாக விசிகவுடைய துணை பொதுச் செயலாளர் கூட ஒரு பேட்டி கொடுக்கும் பொழுது நடிகராக இருக்கிறார்கள், முதலமைச்சராக பார்க்க பார்க்கிறார்கள் அல்லது துணை முதல்வராக பார்க்கிறார்கள், இப்படிப்பட்ட சூழல்லாம் இருக்கக்கூடிய ஒரு கருத்துக்கள் பரவி வரும் நிலையில் அதற்கான ஒரு அந்த ஒரு வாய்ப்பையும் அவர்கள் எப்படி பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லையா?
இல்ல இல்ல விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் சொல்றதுக்கெல்லாம் பெருசா வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து அதை பெருசா எடுத்துக்க மாட்டார், அதுக்கெல்லாம் ஒரு வெயிட் கொடுக்க மாட்டார் என்பது என்னுடைய கருத்து. இதுவே திருமாவளவன் போன்றவர்கள் இருந்து பேசினாங்கன்னா அதோட வேல்யூ வேற. அது துணை பொதுச் செயலாளர் விசிகா பேசுறாருன்னா அது வந்து அந்த விசிகாவுக்குள்ள இருக்கிற அந்த உட்கட்சியில சில பிரச்சனைகள் ஓடிட்டு இருக்கு. அதனால இந்த திமுகவுக்கு எதிராக பேசுகிற சில குரல்கள் அங்கேருந்து வந்துட்டு இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதனால விசிகாவோட துணை பொதுச் செயலாளர் பேசுறதை பத்தியெல்லாம் திமுக யாரும் வந்து பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. அவருக்கு வேண்டிய பதிலை வந்து திமுகவோட துணை பொதுச் செயலாளர் ராஜா அவர்கள் நேற்றே அவர் கூறிவிட்டார். அதாவது சரியா புரிய புரியாமை புரியாம பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டாரு, ஒரு போதாமையால் பேசுகிறார் இதெல்லாம் சொல்லிட்டாரு. ஸோ இந்த விஷயத்துல வந்து திமுகவினருக்கு சில வருத்தங்கள் இருந்தா கூட திருமாவளவன் வாயிலிருந்து ஏதாவது வார்த்தைகள் வந்தாலே தவிர மற்றவர்கள் பேசுவதை பற்றி திமுக கவலைப்படாது. ஸோ அவங்களுக்காகலாம் வந்து உதயநிதியுடைய ப்ரமோஷனை ஒத்தி வைக்க வேண்டிய அவசியம் அவசியத்தை காட்ட மாட்டார் முதல்வர். அவர் தீவிரமாக யோசிக்கிறதுக்கான காரணம் உதயநிதிக்கு ஒரு கனமான இலாக்கா கொடுக்கணும். எந்த இலாக்கா கொடுக்கிறது? அவரை இப்பொழுது துணை முதல்வராக போட்டால் எதிர்கட்சிகள் என்ன மாதிரியான பிரச்சாரம் செய்வார்கள்? அப்புறம் வந்து இருபத்தாறு எலெக்ஷன்ஸ்ல எதிர்கட்சிகள் வந்து சப்போஸ் வந்து முதல்வர் பதவிக்கு ஸ்டாலின் அவர்கள் இருந்தால் கூட நாளைக்கு பிரச்சாரம் செய்யும் போது நீங்கள் போடுகிற ஓட்டு உதயநிதிக்கு போடுகிற ஓட்டுன்னு சொல்லி அப்படி பிரச்சாரம் செஞ்சால் அது கட்சிக்கு பாதகமாக இருக்குமா என்கிற ஒரு விஷயம் பற்றி யோசிப்பாங்க. ஸோ பல விஷயங்களை யோசிக்க வேண்டியதாக இருக்கு. ஆனால் கொடுப்பது என்ற முடிவை எடுத்து எடுத்து விட்டால் அது கொடுப்பது ஒன்றும் சிரமம் கிடையாது. அது எடுக்கிறதுக்கு பல விதமான விஷயங்களை சார்ந்த பாதகங்களை பார்க்க வேண்டியிருக்கிறது. அதுதான் நிலையாகிட்டு இருக்கு ஆக்சுவலா.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு மிக்க நன்றி ப்ரியன்.